இலங்கைன்ற போது எங்களுக்கு அப்படி உணர்ச்சி வரும். தமிழன்ல யாழ்ப்பாணமா? ஐயோ
என்ன பயந்துட்டீங்களா? என்ன நீங்க
பயம் இல்லை. நாங்கள் வந்து உருளவழி. ஆமாம், இந்தியன் பாஸ்போர்ட் தான் எங்கள்கிட்ட.
இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்துட்டு இருக்கா?
பாஸ்போர்ட்லாம் இருக்குது, இலங்கை பாஸ்போர்ட்லாம் இருக்குது. ஆ
அப்ப இந்தியன் கவனம். ஆனா என்னாலும் காய் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். என்ன உங்களுக்கு?
ஆஹா, எனக்கு வேணாம், சாப்பிடுங்க.
ம்
இந்த இவங்க இது இலங்கை.
இவங்களா?
ஆ,
இதுவும் இலங்கை ஆக்கள்ட வீடா?
இதான் அது இலங்கை.
இலங்கையா?
வாங்க, இங்க வாங்க.
ஏ ஆஃப் பண்ணி தானே இருக்குது.
இலங்கையிலேருந்து நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆ ஆ,
அப்போ டீம் எல்லாம் கதிரேசு கதிரேசு எல்லாம் வருவோம், பாலு கீழே எல்லாம் வரும்போது பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி பிரச்சனை.
நீங்கள் வவுனியானா
ஆ இல்லை இல்லை, யாழ்ப்பாணம் கம்பளை கண்டி அது கிட்டத்தான்.
கண்டி பக்கம்தான்.
இப்போ எல்லாரும் கூடுதலான கம்பளை அந்த சைட்லேருந்து தான் வந்திருக்கிறீங்க. ஆ தமிழாக்கள் கூட பேர் இருக்கிறாங்க அங்கே.
யாழ்ப்பாணம்.
இங்கே யாழ்ப்பாணத்துல என்ன மாதிரி இருக்கணுமோ?
இல்லை, யாழ்ப்பாணம்காரங்க வருவாங்க போவாங்க.
எங்கே இங்கே அவங்களோட சொந்த வீடு, சொந்தக்காரங்க அப்படி?
சொந்தக்காரங்க இருப்பாங்க.
ஆ கவுனியா
வவுனியா தான் இருக்கா?
வவுனியாக்காரரா?
ஒரு
இந்த மாதிரி குட்டி குட்டி வீடுகள்.
இதான் மாடு.
மாடு இதான் மாடு. தெரியாதாக்கள் பாருங்கோ, அண்ணன் சொல்றார்.
ஒருத்தன் யூடியூப் நாங்கண்ணா
ஆ, ಬರ್ತಾರ.
பார்த்துக்கோங்க.
ದುಬೈಲ ಇಲ್ಲೇ ಶ್ರೀಲಂಕಾಲಿಂದ ಬಂದಾರ.
ஸ்ரீலங்கா.
ಅಲ್ಲಿಂದ.
இதான் அதான் சுல்தான் இல்லை சுதான். நோ நோ விக்னேஷ் பால் டிப்போ. வணக்கம். இறால் குழம்பா? இறால் குழம்பு. என்ன சாப்பாடு? இறால் குழம்பு
ஃபுல்லாக இருக்காவா?
எல்லாம் இருக்கு. பெரிய மரம் தானே காய்க்குது இங்கே.
ஆ, பேரிச்சம்பழம் காய்க்குது.
என்ன வருஷத்துக்கு எத்தனை தரம் காய்க்கும்?
பிஞ்சு பிஞ்சு நிறையா வாட்டி காய்க்குது. 3 4 செகண்ட்ஸ்.
பின்
கொய்யாப்பழம்
பழம் பார்த்தோன்னா அப்படி சாப்பிடணும் போல இருக்கு. என்ன முன்னா மரங்கள் பழம். இதே என்ன மாட்டு தரும் பிடுங்குவோமா?
பிடுங்கி தரவா, சாப்பிட்றீங்களா? ஆ.
சப்போட்டா பழமா இது? இங்கே பாருங்க, கவனம். கொய்யா காய் இங்க இதுக்குள்ள இருக்கு வேற பழம். ஆனால் என்னாலும் காய் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். என்ன உங்களுக்கு?
ஆஹா, எனக்கு வேணாம், சாப்பிடுங்க. இந்தா சப்பட்டா பழம்.
ம் பழமா பாட்டு சொல்லுவோம்.
பிஞ்சு பிஞ்சு.
சப்போட்டா காய் ஆச்சு பிஞ்சு.
நான் இவரை ஒரு வீடியோ எடுக்கலாமா?
இப்பயா இலங்கையா?
அப்புறம் பார்த்தீங்களா பர்மாக்காரன்.
வருமா? வேண்டாம், நாளைக்கு வருவோம். அங்கே இருந்து அப்படியே வந்து வேற வேற இலங்கையாக்கள் எல்லாரையும் எடுத்துட்டு
இது போதும். அப்புறம் மாட்டி
சும்மா அப்படி எடுத்துக்கொண்டு போவோம். மெமரிஸ் தானே.
இது
இது தமிழ் வீடு, முஸ்லீம், தமிழ் முஸ்லீம்.
ஆ கிலோவா
ம்
வீடு கட்டி கொண்டு இருக்காங்க.
ம் சென்னையில இருந்து ஷிஃப்ட் ஆகி இங்கே வீடு கட்டுறாங்க.
ஏன் சென்னையில இங்கே வந்திருக்கேன்? பக்கு தொட்டியா குடிக்கிறதுக்கா?
ஆ இது அது என்ன சொல்லுவாங்க?
சே முன்னுக்கு போட்டிக்கோ.
ஆ
கேமரா கண்டு ஓடுறாங்க. பழைய வீடு எல்லாம் முடிஞ்சு போயிருக்கு. ஏன்னா குளத்துல மீன் பிடிக்கிற பார்க்க வேணும் ஆசையாயிரும்.
பார்ப்போம்.
வாய்க்கால் கண்டினமோ வீடு வேண்டாம்.
வீடு கட்ட மண்ணு.
அமைதியான ஊரு.
அவர்லாம் ஸ்ரீலங்கா ஆளுங்க தான் நிற்கிறாரு.
ஐயா கெத்தா நிற்கிற பெரிய மாட்டுத்தொழுவம் வச்சுக்க நாளைக்கு வருவோம்.
ஆ
நிறைய பேர் இருக்கிறவன் இலங்கை ஆக்கள்.
சரி, இந்த இவங்க இது இலங்கை.
இவங்களா?
ஆ
இதுவும் இலங்கை ஆக்கள் வீடா.
இதான் அது இலங்கை.
சந்து வந்தெல்லாம் இருக்கணும். நல்லபடியான குட்டி வீடு பாருங்க. ஹலோ இலங்கையா?
வாங்க இங்க வாங்க.
ரோட்டில் போனோம் ஐயா மறைக்க போகிறோம்.
சொல்லுங்க, நம்ம இலங்கையை பத்தி சொல்லுங்க, ஸ்ரீலங்காவை பத்தி.
ஆ ஐயையோ, ஸ்ரீலங்கா பற்றி என்ன சொல்லணும்?
ஆ எத்தனாவது வருஷம் வந்தீங்க?
நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க இலங்கையில்?
நீங்கள் இலங்கையா?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா? ஐயோ
என்ன பயந்துட்டீங்களா? என்ன நீங்கள்
பயம் இல்லை. நாங்கள் வந்து உருளவழி
அவ்வளோ எங்கே இருக்கு?
அந்த பக்கம் இது.
அக்கரைப்பட்டி கிழக்கு மாகாணமா?
கிழக்கு, அங்கே கிழக்குமா
திருவண்ணாமலை பக்கத்துலையா? இல்லை
இது ரொஸ்டா அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது அங்கே மலைப்பகுதியா இல்லை கீழேயா? கீழேயோ?
அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் நமக்கு தெரியாது. இப்போ இலங்கையை பற்றி உங்களுக்கு தெரியணும்.
இல்லை இல்லை, இலங்கையிலேருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஏன் ஆஃப் பண்ணி தானே இருக்குது.
ஆ ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணி இருக்குது, நான் அங்கால எடுத்துட்டு இருக்கேன். அது உங்களை
அந்த
அருணாச்சலனே
ஊர்காலம் வெட்ட போனியா?
அவருக்கு நாளைக்கு தான் போகணும்.
நாளைக்கு வரைக்கும் இருப்பீங்கள?
ஆ இருப்போம்.
நாளைக்கு ஓடி அனுப்பேன்.
ஒன்றும் இல்லை, நைட்டு ஒரு இன்னைக்கு கூட போய் ஃப்ரெஷ்ஷாகி குளிச்சுட்டு இந்த முருகங்கள்கிட்ட கூட்டு வா.
ஆ
அப்போ டீம் எல்லாம் கதிரேசு கதிரேசு எல்லாம் வருவோம், பாலு கீழே எல்லாம் வரும்போது பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, பிரச்சனை இல்லை.
நாங்கள் வந்து உருளவழி கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பக்கம் கிண்டி சைடு, கண்டியா கண்டி, அங்கிட்டு மலை பிரதேசம் தேயிலை.
அது எந்த இடம்? கண்டி. ஆ தெரியும், அதை தான் கேட்டேன். மலை பிரதேசம் ஒன்று.
உருளவழி, ரொஸ்டா, நாவல்பட்டி. நீங்கள் வவுனியானா
ஆ இல்லை இல்லை, யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் அந்த தெரியும்ல.
இல்லை இல்லை, எங்களுக்கு அங்கே
நாங்கள் கப்பல் ஏறுவது வந்து இங்கே வந்து ஏறணும் தமிழ்.
நீங்கள் ராமேஸ்வரத்தால் வந்தீங்களா?
ராமேஸ்வரம் தலைமன்னார்லேருந்து.
தலைமை நாங்கள் உங்களோட யாழ்ப்பாணம் முன்னு தொங்கல்.
என்ற இந்த பக்கமா இலங்கை இந்தியா ஒட்டியா?
இங்கே ஆளி பக்கம். இல்லை இல்லை, காட்டுறேன், மேப்பில் காட்டுறேங்க.
அதெல்லாம் நமக்கு புரியாது.
நாங்கள் இங்கே இருக்கிறோம், என் வீடு.
ஆ எங்கள் ஊரை கேட்டால் தான் சொல்லுமே உருளவழி அப்படின்னு.
நாளைக்கு சந்திப்போம் நம்ம.
ஒரு உங்களோட இங்கே
செல்வனே இந்த மாதிரி நல்லா பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நாளைக்கு
டிவி ஆஃப் பண்ணிடுங்க.
இது எடுக்கலாமா? இது எடுக்கலாமா?
எதை வேணாலும் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருகன் கோயில் எடுங்க, முருகன் கோயிலை பப்ளிக் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி
நான் இப்போ எடுக்க இங்கே இப்போ தான் எடுக்கிறேன். இங்கே பிரச்சனை இல்லையா?
ஆ எதை வேணும் இந்த தெருவே எடுங்க, வாங்க வண்டியில் உட்காருங்க, எங்கே வேணாலும் கூப்பிட்டு போகிறோம்.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
இலங்கைன்ற போது எங்களுக்கு அப்படி உணர்ச்சி வரும். தமிழன் இல்லை, தமிழ்னாலே ஆல்ரெடி நமக்கு இது. எதை வேணாலும் எடுங்க, வாங்க அப்படியே வீட்டுக்கு போவோம்.
வீடு
சாயங்காலம் அப்புறமாட்டி வரேன்.
அப்புறம் என்ன சரி,
பிறகு வரேன், அப்புறமாட்டி வரேன்.
இந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் அறிமுகப்படுத்து.
நான் காமிச்சேன் ஆல்ரெடி எல்லா வீடும் பார்த்துட்டோம்.
இப்போ நைட்
ஆ
நாளைக்கு டைம்
ஆயிட்டுது.
ம்
ஆயிருச்சுல,
மார்னிங்ல இருந்து நாளைக்கு வா
நான் எத்தனை நாளைக்கு இருப்பிய?
இருப்பேன்.
இருப்போம் இன்னும் ஒரு மாசம்.
எங்களுக்குமே இப்போ ஒரு ஆசை தான். இந்த என்னமோ பாஸ்போர்ட் எப்படி இன்டர்நெட்?
ஆ பாஸ்போர்ட்டு நீங்கள் இந்தியன் பாஸ்போர்ட்டா?
ஆமாம், இந்தியன் பாஸ்போர்ட் தான்.
இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்துட்டு இருக்கா?
எங்கள்கிட்ட பாஸ்போர்ட்லாம் இருக்குது, இலங்கை பாஸ்போர்ட்லாம் இருக்குது. ஆ
அப்போ இந்தியன்
புதுசா எடுக்கணும்.
இலங்கை பாஸ்போர்ட் அங்கேருந்து இங்கே வந்திருக்கு.
நீங்க இலங்கை பாஸ்போர்ட் அப்ப வந்தாங்களே
நாங்கள் வரும்போது 71
ஆ
74,
அது இருக்குது.
ஆ
எல்லாம் வாங்க, நாளைக்கு காட்டுறேன்
அது எக்ஸ்பைர் இதாக இருக்கும் வேலிடிட்டி.
ஆ நீங்கள் இந்தியன் சிட்டிசன் தானே?
பாஸ்போர்ட். ஆ Indian citizen.
அப்படின்னு சொன்னால் இங்கே இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்துட்டு நீங்கள் நாகப்பட்டினம் தெரியுமா?
ஆமாம், அங்கேருந்து அதில் தான் வந்தீங்களா
தமிழ்நாடு. இல்லை இல்லை, நாங்கள் வந்து
நான் ஒரு
நீங்கள் ஃப்ளைட்டில்?
ஃப்ளைட்டில்
வாட்டி உங்கள்கிட்ட சொல்லலையா, கப்பல் விட்டுருக்காங்க நாகப்பட்டினத்துல இருந்து.
ஆமாம், விட்டாங்க ரன்னிங் டெய்லி.
அந்த கப்பலில் தான் நான் போன டைம் வந்தேன். நான் கடைசி கடைசி நேரம்
ஆ வந்து வந்து எங்கே போனீங்க?
வந்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த சைட்டெல்லாம் போனாங்க.
ஆ இப்போ இங்கே வந்திருக்கீங்க.
இங்கே வந்து இவர் தான் கூட்டிகிட்டு வந்தார்.
நான் ஸ்ரீலங்கால போய் கூப்பிட்டு வரேன்.
இந்த அவர் வராரு இலங்கையை பற்றி.
இது இது கேம்பா இல்லை சிட்டிசன் இதா?
ஆ
கேம்ப் கேம்ப்.
இது கேம்ப்பு, அதாவது RH number 1 பேர் இருக்குது கேம்ப்பு.
ஆ ஆனால்
அதாவது பர்மா ஸ்லோன்னு 2 பேரும் இருக்கா, ரெண்டும் இருக்குது.
ஆ என்ன பைக் எல்லாம் நொறுங்கி போயிட்டு.
ம்
ஐயா இவர்
இவரு ஸ்ரீலங்கா,
அவர் பர்மா,
முட்டை
இவர் பர்மாவா?
இவர் ஸ்ரீலங்கா. அண்ணே ஒரு நிமிஷம் வாங்கண்ணே,
ஸ்ரீலங்கா
முட்டை வாங்கிட்டு போறார்.
நம்ம ஊர்லேருந்து வந்திருக்காரு.
ஸ்ரீலங்கா.
இவர் ஸ்ரீலங்காவா?
ஆ
ஆ சரி, நம்ம ஊர் என்ன ஊர் நீங்கள்?
இலங்கை, யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தில் வந்திருக்காரு, இன்னைக்கு தான் வந்திருக்காரு.
நீங்கள் எந்த ஊர்
ம் இங்கேயா?
ஆ நம்மளை பற்றி தெரியணுமா?
ஐயா? எடுக்கலாமா வீடியோ எடுக்கலாம் வேற?
எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆ சந்தோஷமாக ஹாப்பியாடுங்க. நம்மளாம் இலங்கை என்ன வரும், அதை விட வேறு வேலை என்ன?
சரி, என்ன பேர் ஐயா? வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ராஜேஸ்வரன்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க இலங்கையில்?
நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து வந்தோம்.
அதான் அங்கே எந்த ஊர்?
அங்கே கம்பளை,
கம்பளை, கண்டி, அதுக்கு கிட்டத்தான்.
கண்டி பக்கம்தான்.
இப்போ எல்லாரும் கூடுதலான கம்பளை அந்த சைட்ல இருந்தா வந்திருக்கிறீங்க. ஆ முட்டை வாங்கி எவ்வளோ இங்கே முட்டை உண்டு?
6.50.
6 ரூபா 50 சதம் இலங்கையில் விலை
அங்கே தான் சரிங்க.
தெரியுமா? நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
அங்கே பேசுங்க பேசுங்க, நேராக பார்த்து பேசுங்க.
ஒரு ரூபாய்க்கு அங்கே ஒரு அங்கே இங்கே 1 ரூபானா அங்கே 10 ரூபா. ம்
4 3 ரூபா 4 ரூபா இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
4 ரூபாயா? இப்போ குறைஞ்சிருச்சா?
அங்கே முட்டை என்ன விலை?
அங்கே முட்டை வந்தும் கூட காசுக்கு 10 ரூபா 15 ரூபா வரும். 15 ரூபா அங்கே.
இங்கே 5 ரூபா 50 காசுக்கே நம்ம வணங்குறோம். சரி, அவர்கிட்ட பேசுங்க, கேள்வி கேளுங்க, பேசுங்கண்ணே.
அவர் முட்டை பொரியலை சாப்பிடணும் மட்டும் வந்திருக்கிறார். நாங்கள் அவரை மறைச்சி வச்சிருக்கிறோம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன நீங்கள் வந்து யாழ்ப்பாணமா?
இப்போ சாப்பாடு யாழ்ப்பாணம் கேள்விப்பட்டிருக்கீங்க?
யாழ்ப்பாணம்
தமிழாக்கள் கூட பேர் இருக்கிறாங்க அங்கே. இங்கே யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி இருக்கணுமோ?
இல்லை, யாழ்ப்பாணம்காரங்க வருவாங்க போவாங்க.
எங்கே இங்கே அவங்களோட சொந்த வீடு, சொந்தக்காரங்க அப்படி?
சொந்தக்காரங்க இருப்பாங்க.
ஆ, வவுனியா?
வவுனியா தான் இருக்கா?
வவுனியாக்காரரா அவங்க, வவுனியா அவங்க.
ஒரு குடும்பம் அது வவுனியா.
இது யாழ்ப்பாணம் இல்லை.
ஆ, வவுனியா எங்களுக்கு பக்கத்தான், 3 மணி தியானம்.
நான் colombo கண்டிக்கெலாம் வந்திருக்கோம்ல.
ஆ, கொழும்புக்கும் வந்துருக்கீங்களா? கொழும்புல எங்கே?
colombo சும்மா டூர் வந்திருக்கோம்.
டூரு. ஆ
இந்த இவனோட சின்னதாக இருப்பேன்.
ஆ, சின்ன வயசில். இப்போ எல்லாம் மாறி போட்டுது.
இப்போல்லாம் மாறிடுச்சு.
ஆ, தேயிலை இருக்கு, அங்கேருந்து தான் மாறுறது கூட இங்கே.
இப்போ தேயிலே இல்லையா அங்கே? அங்கெல்லாம் தேயிலை சிஸ்டர் தான் வேலை பார்த்தோம்.
ஆ, நீங்களா?
நானும் வேலை பார்த்தேன். அப்போ எனக்கு நான் அங்கேருந்து வரப்போ 18 வயசு.
ஆ, நீங்கள் எத்தனாம் ஆண்டு வந்தது? எல்லாரும் வந்த நேரம் தான் வந்திருக்கிறோம். 78 அப்படி. ஓ,
ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
72ஆ நீங்கள்?
இது என்ன
ஊர்ல இருந்து ஸ்ரீலங்கால இருந்து.
இந்த ஒருத்தர் வந்துட்டார்.
இது என்ன பொண்ணுங்கள் மோட்டர் பைக் ஓடுது, சின்ன பிள்ளைகளம்மா.
இது சும்மா வீடியோ அங்க காமிக்க. ஆ
அதெல்லாம் ஏரோப்ளேனே ஓட்டுறாங்க. யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? யார் வீட்டுக்கு?
உங்கள்கிட்ட பேட்டி எடுத்துட்டாங்களா?
ஆ
பேட்ட பேசியாச்சு.
எனக்கு என்னத்தை தெரியும் சிலோனை பற்றி?
எங்க வீட்டுக்கு தான்
தெரிஞ்சா சொல்லுங்க. அவர் நான் சொல்கிற ஊரே அவருக்கு தெரியலங்க. ஆன்லையா இருக்கு
ஆ, இவரை ஓன்ல இருக்கு.
இது. இந்த இவரை எடுத்தீங்களா?
அதான் இவரை எடுத்து நான் அங்கே கதைச்சிட்டேன்.
அவர் தான் முத்துன கட்டை,
முத்தினா கட்டை.
தேவையில்லாம ஊருக்குள்ளே இருக்கிறதெல்லாம்.
ஐயா பயப்படுற வீடியோ.
பயப்படுறாரு.
மாட்டு தொழுவோம். பர்மாக்காரர், பர்மா தமிழ் ஆக்கள் இங்கே வந்திருக்கணும்.
நான் தேடி வர்றது எங்கே போன போகணும் வீட்டில் ஒன்னால எல்லாமே போச்சு எனக்கு. நான் கறி எடுக்கல, ஒன்று தொலைவும் இல்லை. நீ எடுத்து வந்துடுவேன்ட்டு நான் இருந்துட்டேன்.
அவர் வந்து கூட்டு போனாரு.
அந்த அங்கே போய் எடுங்க மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே ஒருத்தர் நிற்கிறார்.
இவங்க வந்து பர்மாக்காரங்க.
பர்மா இது தொழுவத்துக்கு வந்துருக்கோம்.
ஆ, பர்மா.
இங்காலையும் ரோட்டு இருக்கானே,
ம்,
எல்லா பக்கமும் ரோட்டு. இந்த மாதிரி குட்டி குட்டி வீடுகள்.
இதுதான் மாடு.
மாடு இதான் மாடு, தெரியாதாக்கள் பாருங்கோ, அண்ணன் சொல்றார். இதான் மாடு, புல்லு சாப்பிடுது. இந்த புல்லு வந்து வேற தோட்டத்திலே எவ்வளோ இது. வணக்கம் தலைவர்களே, எப்படி இருக்கிறீங்க?
நாங்க எடுக்கவா?
மாட்டோட நிற்கவா? மாடை பாரு, நான் கடிக்க. மாட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறேன்.
இது பாட்ஸோட என்னது?
அண்ணாஜி வணக்கம். இங்கே காவலுக்கு நிற்கிறார். எந்தோ பெரிய மாடு, இப்படியோ ஒரு வீடு அதானே. இந்த ஊரில் இருக்கிற ஆக்கள் வாழ்க்கை வந்து இதுதான், விவசாயம் தானே, வேளாண்மை.
விவசாயம்.
அண்ணா we photo எடுக்கிறார். இதுக்கு குளிக்கிறவங்களா ஆக்கள் வாய்க்காலுக்கு?
ஆ, இப்ப நேற்று தான் விட்டுருக்காங்க தண்ணி.
ஆ, இது எங்கேருந்து வருது இந்த ஏரி?
இது இது துங்கபத்ரா.
துங்கபத்ரா.
வாங்க இப்படி போலாம்.
பால் டிப்போ, கோழி கடை, முயல் முயல் ரஜியும் விற்கிறவங்களா?
ம் இல்லை இல்லை, சும்மா போட்டிருக்காங்க.
முயல் ரஜியும் இருக்காங்க. போட்டு வாங்க தமிழா?
தமிழ்.
அது
ஆ தெரியாது உங்களுக்கு?
தெரியுமா ஸ்ரீலங்கா பாஷை? தமிழே சரியா தெரியாது. மாத்தியார் கூட்டு போட மாத்தியாட்ட மாத்தியார் தெரியும்.
எங்கண்ணே?
தண்ணி அடிக்கணும் பாருங்க. இதான் வந்து தண்ணி சப்ளை பண்ணுற டேங்கு. தண்ணி எடுத்துக்கொண்டு போய் நம்ம பாருங்க குழந்தை பிள்ளையெல்லாம். இதுவா கோயில்?
இதான் கோயில்.
மாட்டு வண்டியில எல்லாம் வச்சுக்கணும் என்ன?
ம் பூஜை நட.
பூசை நடக்குதோ? சின்ன கோயில். நாளைக்கு விடிய வந்து காட்டுவோம்.
இந்த வண்டி எடுக்கணுமா அவர் சொல்றான்.
அப்படியோ? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க யூடியூப். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனல். தமிழா? YouTube channel subscribe.
Tamil இல்லை, YouTube இது ಮಾಡ್ಬೇಕಾ?
ಚಾನಲ್
பேர் என்ன
யூடியூப்.
ಫೋನ್ ಸ್ವಿಚ್ ಆಫ್ ಐತಣ್ಣ, ಐತಣ್ಣ.
ஓடிரு சொல்லுங்க. என்ன அது?
இது தண்ணி எடுக்கிறதா?
ஆ தண்ணி இருக்கு.
டேங்கு சப்ஸ்கிரைபு.
ಬರ್ತಾನೆ ಯೂಟ್ಯೂಬ್ನಾಗಣ
ಹಾ ಬರ್ತಾರ.
ಬರ್ತೀವಿ.
ದುಬೈಲ ಇಲ್ಲಿ ಶ್ರೀಲಂಕಾಲಿಂದ ಬಂದಾರ.
ಶ್ರೀಲಂಕಾ
ಅಲ್ಲಿಂದ ಕೊಡ್ರಿ. ಜಫಿನಾ ಸುಲ್ತಾನ
ம்
ಈತ್ನ ಬರ್ತಾರೆ ಯೂಟ್ಯೂಬ್ನಾಗ ಬಿಡ್ತಾರೆ.
இதான் அதான் சுல்தான் இல்லை சுதான். No no
sweet
Sudan
இதான்
ಬರ್ತಾರೆ ಇಬ್ರಿಗೆ.
சப்ஸ்கிரைப்.
ಇದು.
இந்த வீடியோஸ் வேறும்
ಈ ವಿಡಿಯೋ ಇದೆಲ್ಲ ಬರ್ತಾ ನೋಡ್ರಿ ನಾಳೆ ನಾಳ್ದ. ಹಾ
கன்னடாவில் சொல்ல சொல்லுங்க இடத்தை பற்றி தெரியாது.
ಇದು ನಾಳೆ ಈ ವಿಡಿಯೋ ಎಲ್ಲ ಬರ್ತಾ ನೋಡ್ರಿ.
ಓಕೆ.
Okay, thanks, bye. கோவில் முருகன் கோவில். பூசாரி இருக்கிறார் உள்ளுக்கு. நல்ல அமைதியான இடம்.
ಹಾ
அப்பா போறார். எங்க போறார்?
ಇದಾச்சும் போவாங்க இந்த ஊசி கிசி போட.
ஊசி ஊசியா? நீங்களும் ஊசி போடுற இல்லையோ?
ஆஹா எனக்கு தெரியல, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
போடுற ஊசி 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 குத்து வாங்குறவன் தான் பாவம் போல.
இந்த இன்ஜெக்ஷன் இதெல்லாம் குளுக்கோஸ்.
இப்போ உங்கள்ட்ட இது
இது பால் டிப்போ, விக்னேஷ் பால் டிப்போ.
விக்னேஷ் பால் டிப்போ. வணக்கம். உங்க ஐயா நிற்கிறார். பால் டிப்போ எல்லாம் எல்லாரும் வித்தியாசமா பாக்கணும்.
வித்தியாசமா பாக்குறாங்க.
இது என்ன? இது கடையா?
இது ஒரு கடை.
ஆ தம்பி
நம்ம இந்த மணி எடுங்க போட்டோ. மணி ஆ
மணியா? எது மணி? அதா
மணி மணி அது இந்த ஃப்ரெண்டு.
எந்த மணி? ஃப்ரெண்டு. ஆ
யூடியூப்ல.
அம்மா கேட்டவா? இப்போ கதைச்சவா அம்மா?
கேட்டாங்களா?
நான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மழை பெய்யுது, இரவாயினோட மழை. அண்ணாச்சி வாங்க, இந்த வெக்கத்தில் வர்றேன்.
இந்த இங்க தண்ணி இருக்கு பாருங்க.
நைட் ஆயினோட எல்லோரும் மழையை கண்டோட ஓடிக்கிறோம் பாருங்க. 1 2 3 4 பள்ளி பள்ளி எல்லாம் மேலே மழையை கண்டோட உங்கள் பூச்சியை தெரியும்.
மூஞ்சி வருமா?
இல்லை அது சத்தி அப்படியே கீழே இருக்கு சத்தியம்.
வேணாம்.
இறால் குழம்பா?
ம்.
இறால் குழம்பு தமிழ்நாட்டு சமையல். நீங்கள் சமைப்பீங்களா அண்ணே?
சமைக்க தெரியாது.
ஓ வாங்க அண்ணே, எல்லாரும் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வைக்கப்படுறாரு எல்லாரும் போ. என்ன தூளா? இதான் உங்களோட தூள்.
இது மிளகாத்தூள், இது மல்லித்தூள், இது இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம்.
ம் ம் பூண்டு, சின்ன வெங்காயம்,
ம்.
தக்காளி வெங்காயம்
இது தக்காளி, கொத்தமல்லி.
வெங்காயம் எல்லாம் போட்டு பிரட்டிச்சு.
ஆ.
இந்த இரவு அண்ணன் விட்ட இறால் குழம்பு. இதுக்கு அப்புறம் தண்ணி விட்றீங்களா?
ம், தண்ணி விடுவோம்.
நல்லா இருக்குல்ல வீடியோ?
நல்லா இருக்கு, கிளியரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. அந்த ஆங்கிள். ஓகே. இந்த சாப்பாடு இறால் குழம்பு
ஃபுல்லாக இருக்காவா?
கிட்ட சரி, வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு. நீங்கள் வாங்க சாப்பிடுவோம்.
இந்த சாப்பிடுங்க. ஹலோ. ஆ
கொடுங்க, அது விரட்டு இப்போ சாப்பிடுவோம்.
ம்.
அவரும் விரட்டு.
இந்தா வந்துடுவோம், சாப்பிடுங்க.
விதம் விதமான என்ன விதம் விதமான செவ்வரத்தியாக இருக்கும். ஓ, நல்ல வடிவாக இருக்கு. இது வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
ரோசா பருத்தி பஞ்சா. செவ்வரத்தம் பூ. நீங்கள் என்னென்னு சொல்கிறீங்க? ஆ, செம்பருத்தி பூ. நாங்கள் செவ்வரத்தம் பூ. அது பழகிட்டு இது பூவோ இதெல்லாம் பூ. அண்ணமுன்னா வந்தா என்ன அண்ணமுன்னா சாப்பிடலாம். வேணுமோ? இது புளிய மரம். இங்கே கோழி காட்டுக்குள்ளுக்கு நிற்கிறேன். கோழி ஒரு ஹாய் சொல்லு.